நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு videos களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸ்க்ரீனில் live ல டபுள் டேப் பண்ணி ஒரே ஒரு லைக் தட்டி விடுங்க. உங்களை மாதிரியே சிஸ்டர் இருக்காங்க. உங்களுக்கு சிஸ்டர் இருக்காங்களா? சூப்பர் சூப்பர் சகோ. நான் ஜிபே ஓப்பன் பண்ணிவிட்டேன். ஓகே, பிரச்சனை இல்லை. அது ரெண்டாவது ஆப்ஷன் போனால் 40 ரூபாய் காட்டுது. அது செட்டு தான் வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன அதுதான் 40 ருபீஸ் வருதுல்ல, அந்த 14 காட்டுதுல, அந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ ஃபில் பண்ணணும், எவ்வளோ சேஞ்ச், ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதில் நீங்கள் டைப் பண்ணலாம். அதில் டச் பண்ணிங்கன்னா அதில் டைப் ஆகும். அது வந்து உங்களுக்கு நீங்கள் மாற்றுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். அதை இது பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா போகும், உள்ள ஜிபேக்குள்ளே போயிடும். தவாசி ஹாய். தவசியா? தவசி தவசி ஹாய். தவசி தவசி ஹாய். ஹலோ, வணக்கம் வணக்கம். ஹலோ சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? பூமணி ஹாய், ஹலோ வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்றும் அன்புடன் அண்ணன் பூமணி கோமதி. சூப்பர் சூப்பர் அண்ணா. நம்மளோட live ல வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல் பேர் KG Alaparaigal. மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் அண்ட் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிடா, உனக்கு ஒரு பையனா பொண்ணா என்று இருக்கிறது. ஒரு பக்கம் கான் ஆயிடுச்சு. என் தங்கம், நீ என்ன சாப்பிட்ட? எனக்கு பிள்ளை தான்ண்ணா, ஒரு பாப்பா தான். நம்ம வீட்டில் இன்னைக்கு தயிர் சாதம் சாப்பிட்டாச்சு மதியம். லைக் போட மறந்துடாதீங்க உறவுகளே. டபுள் டேப் பண்ணி லைக் போடுங்க. Membership, super chat, super stickers மூலியமா சப்போர்ட் பண்ணுங்க. சரவணன் அண்ணா ஹாய், ஹலோ வணக்கம். Hi sister, TNSTC bus driver வாங்க அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? ஹாய் தங்க மனசு ப்ரோ, நலமா? மாலை வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க துரை டிராகன்ஸுக்கும். அண்ட் சுரேஷ் அஸ்வின் சிஸ்டர், உங்க அழகு கண்ணாடி ஒரு டைம் போட்டு. ஓ, ரெகுலராக இதே கமெண்ட் போடுவீங்களே, அவரா நீங்க? சரி சரி சரி. துரை ப்ரோ வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம தேவானா. யாரோ எழுதிய கவிதை. வணக்கம் சகோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? இனிய இரவு வணக்கம். குட்டி மஹி குட்டி ஹாய் தங்க மனசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
லைவ்ல இருக்க உறவுகள் டபுள் டேப் பண்ணி லைக் போடுங்க. புதியதாக வந்திருக்க உறவுகள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் சார். ஹாய். வாங்கண்ணா. வணக்கம் வணக்கம். மஹி ப்ரோ வாங்க வணக்கம். என்ன ரஜினி போட்டோ வச்சிருக்கீங்க? என்ன மாதிரி? ஒருவேளை நீங்களே தானா? வணக்கம் sir. Mohammed Hanas hi hello வணக்கம் சகோ. தங்க மனசு நான் தலைவர் ரசிகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மஹி. தங்க மனசு ப்ரோ வீட்டில் அனைவரும் நலமா அப்படின்னு கேட்டிருக்காங்க துரை டிராகன் சகோ. வணக்கம் சார். என்ன மஹி, யாரு இங்க தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வணக்கம் சார் சகோ. துரை ப்ரோ அனைவரும் இங்கு நலம், நீங்கள் நலமா? வீட்டில் அனைவரும் நலமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தேவாண்ணா.
உயிர் உருவாக.